இப்ப எதுக்கு ஆஹ் நாற்பத்தெட்டு நாள் விரதம் நீங்க முன்னாடி கேட்டிருந்தீங்கல்ல. இப்போ ஒரு குழந்தை, இப்போ ஒரு ஒரு குழந்தை பிறக்க எத்தனை மாசம் சார்?
பத்து மாசம். அதானே சொல்லுவாங்க. பத்து பத்து மாசம்.
அப்படியா? சரி, பன்னெண்டு மாசம்.
ம். பன்னெண்டு மாசமா?
ஆமா, அம்மா வயிற்றுல பத்து மாசம், அப்பா உடம்புல ரெண்டு மாசம்.
ஆ. ஓகே. அப்படியா?
ஆமா, ஒரு விந்தணுன்றது ஃபுல் டெவலப்டு விந்தணு ஆகுறதுக்கு நாற்பத்தெட்டு நாள்ல இருந்து அறுபது நாள் ஆகும்.
ஓகே. ஓகே. ம்.
நீங்க ஜென்ரலா நீங்க சொன்னீங்கன்னா ஒரு இப்ப இருக்க சயின்ஸ் பிரகாரம் பாத்தீங்கன்னா அறுபதுல இருந்து எழுபத்தஞ்சு நாள்ன்றாங்க.
ம். ம். அறுபது டு எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சு நாள். ஏன்னா நம்ம பாடி வீக் ஆயிட்டு இருக்கு, அதனால எழுபத்தஞ்சு நாள். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் டு அறுபது நாள் ஒரு விந்து ஃபுல் க்ரோன் ஆகுறதுக்கு.
ம். ம்.
சரிங்களா? இப்ப நாற்பத்தெட்டு நாள் விரதம்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, அந்த நாற்பத்தெட்டு நாள் நீங்க விரதம் இருந்தீங்கன்னா உடம்புல இருக்க பஞ்சபூத சக்தியும் ஸ்டெபிளைஸ் ஆகும்.
ஓகே.
அதனாலதான் எந்த நாள் என்ன கிழமை எப்படி வழிபடணும்னு சொன்னோம்.
ஓகே.
பஞ்ச ஏழு ஏழுன்னு ஏழு இன்ட்டு ஏழு நாற்பத்தெட்டு, நாற்பத்தொன்பது ஒரு நாள், நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு ஒரு மண்டலம் வரும்.
ம். ஏழு நாற்பத்தொம்போது. ம்.
உங்க உடம்பு சரியாகும்.
ம்.
நம்ம என்னென்ன சொல்லுவோம் அந்த இடத்துல, அந்த நேரத்துல சுத்த பத்தமா இருக்கணும்னு. சுத்த பத்தம்னா என்ன?
ஆமா.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தனியா இருங்கன்றோம்.
ம்.
ஏன் தனியா இருக்கணும்?
ம்.
முருகன் கல்யாணம் ஆனவர், இத்தனைக்கு ரெண்டு பொண்டாட்டி, நம்ம மட்டும் என் ஒய்ஃபோட இருக்கக்கூடாது.
ஆமா. ம்.
என்ன விஷயம்னா, அந்த நாற்பத்தெட்டு நாள் எதுவும் பண்ணாம இருந்தாதான் உடம்புல அந்த விந்தணு கட்டும்.
ஓ!
எதனா பண்ணிட்டோம்னா எக்ஸாக்ட்லி.
அதாவது விந்து கட்டுறதுக்கு நாற்பத்தெட்டு நாள் ஆகுமா? ம். ம்.